காற்றினில் இசையும்.
காற்றில் இசையும் கலந்து வருகுது, காண முடியவில்லை. கலங்கரை விளக்கம் எதிரில் இருக்குது, திசை தெரியவில்லை.
மெட்ராஸில் கலங்கரை விளக்கம்னா பீகான் லைட், அதுக்கிட்டே நின்று எங்கங்க மெரினா பீச்சில் கலங்கரை விளக்கம் இருக்குன்னு கேட்டாங்களே அப்படின்னு எங்கிட்டே கேட்டுக்கிறீங்க. நீ அங்கே தான் நிற்கிற, you are just standing down the beacon light and கேட்குற எங்கே இருக்குதுங்க கலங்கரை விளக்கம்னு சொல்லி. கலங்கரை விளக்கம் எதிரே நிற்கிறது, உனக்கு புரியல.
ஊற்றாயமுதம் பொழிந்து தருகிறான், உண்ண தெரியவில்லை.
I am teaching you life. Every day I am teaching you life. How many of you even follow 1% of my teaching? எப்படியெல்லாம் வாழணும், எப்படி வாழக்கூடாது எல்லாம் நல்லா தான் கற்றுத்தரேன் புரிகிற பாஷையில். நீங்கள் 1% கூட நான் சொன்னது உங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறதே இல்லை. நீங்கள் நீங்களாக தான் இருக்கீங்க. உங்களுக்குள்ள ஒத்துமையாக இருக்க முடியல, குரூப்பாக வேலை செய்ய முடியல, இதெல்லாம் தான் உங்களுடைய ப்ராப்ளம். அப்போது எனக்கு என்ன, நீங்கள்லாம் மாமனா மச்சானா, எப்படி இவ்வளோ பேர்கிட்ட நான் அட்ஜஸ்ட் பண்ணி சிரிச்ச மூஞ்சோடு போயிட்டே இருக்கிறேன், உங்களால் ஏன் முடியல? இது not you can't adjust with any one. And உங்களுடைய குறைகள் உங்களுக்கு தெரியறதே இல்லை. நீங்கள் தான் ரொம்ப பெர்ஃபெக்ட் மாதிரியும் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் குறையுடையவர்கள் மாதிரியும் ஒரு மித்தில் சுற்றி நிற்கிறீங்க நீங்கள்லாம். அதனால் the change is very unlikely to come because you are unable to understand your blemishes, your shortfalls.
உனக்குள் குதிக்கும் எண்ண அலைகளை உரைக்க தெரியவில்லை. இயற்கையை உனக்காய் படைத்து வைத்தான், ஏற்க தெரியவில்லை.
அவங்கவுங்க கொரோனாவில் போய் படுத்துன்னு ஆக்சிஜன் மாஸ்க் மாட்டின்னுக்கிறாங்க. நான் ஆக்சிஜன் ஃபேக்ட்ரியே பண்ணியிருக்கேன். ஏன்னா it's a big factory of oxygen. அப்போ ஒரு ஆக்சிஜன் ஃபேக்ட்ரியை உருவாக்கி வச்சிருக்கிறேன். இவன் மண்டிலே வரல. ஆஸ்பத்திரியில் போய் படுத்துன்னு மூக்குக்கு மாட்டினா தான் அந்த பசுமாட்டுக்கு கண்ணுக்குட்டிக்கு போடுவாங்களா, அந்த மாதிரி போட்டால் தான் உனக்கு புரியுது ஆக்சிஜன் அதுதான். இது ஆக்சிஜன் உன் கண்ணுக்கு தெரியவே இல்லை.
இரவும் பகலும் உனக்கென உழைத்தான், அருமை புரியவில்லை.
இவ்வளோ பேர் லெட்டர் போடுறாங்க, பதில் கொடுக்குறேன், இமெயில் கொடுக்குறாங்க, பதில் சொன்னேன். இவ்வளோ பேர் ஏதோ ஒரு குறைய சொல்லிக்கிட்டு வராங்க. எல்லாருக்கிட்டையும் சிடுமுஞ்சி காட்டாமல் I am adjusting with everyone and trying to give a counselling to them. அப்போது இதெல்லாம் நான் ஏன் செய்யணும்னு நீ எப்பயாவது நினச்சி பார்த்தியா? நான் என்ன ஒரு சைக்கியாட்ரிக் டாக்டரா, நீ எனக்கு என்ன பணம் கொடுக்குறியா? இல்லை உடம்பு சரியில்லைன்னுலாம் வராங்க, இன்னொன்று வராங்க, ஜாதகத்தை பற்றி கேட்குறாங்க. நான் ஜோசியனும் இல்லை, டாக்டரும் இல்லை, மனோ தத்துவ ஆளும் கிடையாது, சோஷியல் சர்வீஸ் ஒர்க்கரும் கிடையாது. அப்போ இவ்வளோ பேர் இத்தனை விதமான ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணுறோம். அப்போ எவ்வளோ பேஷன்ஸ் தேவைப்படும், எவ்வளோ டைம் தேவைப்படும். இரவும் பகலும் உனக்கு என்ன உழைத்தான் அருமை தெரியவில்லை. ஒரு டாக்டரை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குமான்னு அலைஞ்சின்னு உட்காந்துருக்கேன். ஒரு வக்கீலை பார்க்கறதுக்கு எப்போங்க வரலான்னு கேட்டுன்னு உட்காந்துருக்கேன். நான் எதிரிலேயே நின்றுக்கிட்டு இவ்வளோ கூலாக இருக்கேன், அது உனக்கு புரியவே இல்லை. Why should I help you? எப்பயாவது நீ யோசனை பண்ணி பார்த்தியா? What is the connection between you and me? What is my obligation to help you? ஏதாவது திங்க் பண்ணி பார்க்குறீங்களா? அப்போ தான் இதுக்கு கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கும்.
கதிராய் தோன்றி எதிரே வந்தான் கண் விழிக்கவில்லை.
சொல்லிட்டேன், நான் தான் சூரியனில் இருக்கேன், படம் பார்த்துக்கோன்ட்டேன். அத்தனை தெய்வங்களும் எங்கிட்ட இருக்குன்னு சொல்லி எல்லா தெய்வங்களாகவும் நானே வர்றேன், அந்த அளவுக்கு மேலே போயிட்டேன்னு சொன்னேன். அத்தனை மகான்களும் சித்தர்களும் இங்கே இருக்காங்கன்ட்டு அகசியர்லேருந்து சேஷாத்திலேருந்து ராம்சுரத்குமார் சாமிலேருந்து கோடிசாமிலேருந்து பரமச்சாரிலேருந்து எல்லாரும் இங்கே இருக்கிறாங்க, பார்த்துட்டு போன்னு சொன்னேன். என்ன சொன்னாலும் இந்த ஜனங்களுக்கு ஒன்றுமே புரியல. They want a தாடி and a காவி or something to understand a சாமியார். அது இல்லாத யாரையும் இவன் சாமியார்னு நம்புறதுக்கு இவன் மைண்டில் பொறப்புலேருந்தே இப்போ எழுதி வைக்கல அவனுக்கு. You have pre concept, சாமி இல்லை சாமியார்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. அதுக்கு மாறாக ஒரு ஆள் இந்த மாதிரி பிளாக் ஜீன்ஸ் போட்டுன்னுட்டு உக்காந்துருக்கான்னா அவனுக்கு அவன் சாமி இல்லைங்கிற மாதிரி 100% அவன் நம்பிக்கை இருக்குது. அதுதான் உன்னோட ப்ராப்ளம். உனக்கு சாமி நீ பிறந்த போது உங்கள் வீட்டில் ஏதோ கற்றுக் கொடுத்தாங்க, ரெண்டு ஃபோட்டோ கிட்ட கற்பூரம் காட்டு மணி ஆட்டுன்னு, அவ்வளோதானே உன்னுடைய பிரிமிட்டிவ் கான்செப்ட்ஸ் ஆஃப் சாமி. ஏதோ ஒரு அழுக்கான கோயிலில் போய் சாமி கிட்ட என் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணா ஐயர் தட்டில் 5 ரூபா போடுறது, எவ்வளோ தானே உனக்கு தெரிஞ்ச சாமிங்கிறது. சாமி எவ்வளோ பெரிய விஷயம், நீங்கள் யாராவது எப்பயாவது யோசனை பண்ணி பார்த்ததுண்டா?
சிறு கணமும் பிரியாதுனையே தொடர்ந்தான் கண்டு பழகவில்லை.
உலகத்தில் எவ்வளோ பேர் பாபா நீ காலையில் கனவுல வந்தீங்க, நேற்று ராத்திரி கனவுல வந்தீங்க, இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு, உடம்பு சரியில்லாமல் இருந்தால் நீங்கள் கனவுல வந்துட்டு போன உடனே நல்லாயிட்டேன். ஸோ ஒரு கணமும் நான் பிரியாமல் இருக்கிறேன். உலகத்தில் இருக்கிற என்னை நம்புகிறவர்கள் அத்தனை பேரையும் பிரியாமல் இருக்கிறேன். அது கூட யாருக்கும் புரியல. எப்படி ஒரு மனுஷன் நூற்றுக்கணக்கான பேருடைய கனவுல ஒரே நைட்டில் போக முடியும்? அது சரி, போகிறது பெரிய விஷயம் இல்லை கனவுல, அது எப்படி சால்வ் பண்ணுறேன், how I give you problem shooting, அதாவது யாருக்காவது புரியுதா? அதுவும் யாருக்கும் புரியுறதில்ல.
தோள்மேல் கையை போட்டு பழகுவான் தோழமை அறியவில்லை.
இந்த பசங்களுக்கெல்லாம் என்ன age? Just treat them like equals, I treat them like friends. தோள் மேலே கை போட்டுட்டு பேசிக்கிட்டு உட்காந்துருக்கேன். அதுவே ஜனங்களுக்கு புரியல. இது not you yourself as parent don't hug your children, don't show your external love to them. You always scold them only, whereas I always pamper them. So ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்குல்ல, அதுவும் மண்டையில் ஏறல.
தொய்ந்த மனத்தை தூக்கி நிறுத்தும் கருணை புரியவில்லை. வாழ்விழும் போதும் தலை நிமிர்த்திடுவான் வாஞ்சையறியவில்லை.
நீ நான் தோத்து புட்ட வாழ்க்கையிலன்னு நினைக்கிற போதெல்லாம் உன் தலையை நான் தான் நிமித்திக்கிட்டே இருக்கேன். I fill you with self confidence without scolding you, without criticising you, without judging you. I carry you to the next step of positivity. அந்த பாஷை கூட புரியவே இல்லை யாருக்கும்.
புது வரலாறொன்று உருவெடுக்குது உன் பெயர் அதில் இல்லை.
I am writing a new history of the world. Yesunathar Bible எழுதினார், முகமது நபி குரான் எழுதினார், வால்மீகி ரிஷி ராமாயணம் எழுதினார், சுகபிரம ரிஷி பாகவதம் எழுதினார். அந்த மாதிரி I am writing a new history.
அப்போ ஒரு சிரடி சரித் மானஸில் வர்ற கேரக்டர்ஸ் எல்லாம் யார்? அவருக்கு இருந்த காலத்தில் அவர்கிட்ட வந்தவங்க, டெலிவரி ஆகலை, வேலை கிடைக்கல, வயிற்று வலின்னு வந்தவனுங்க. பைபிளில் இயேசுக்கிட்ட யார் பேய் பிசாசு ஓட்டினா, எந்த முடவன் நடந்தான், எந்த குருடுன்னு கண்ணு வந்தது, எந்த ஆள் செத்தவன் போச்சாங்கிறது தான் பைபிள். ராமர் கூட இருந்த நல்லவங்களும் சரி, அவருக்கு உதவி செஞ்ச அணில் கரடி குரங்கும் சரி, விரோதிகளும் சரி, எல்லாம் தான் ராமாயணம். கிருஷ்ணரை எதிர்த்தவங்களும் ஆதரித்தவர்களும் எல்லாரும் தான் பாகவதம். அந்த மாதிரி என்னோட லைஃப் ஹிஸ்ட்ரியில் இங்கே வர்றவங்க அவங்க எதுக்காக வந்தாங்க, அவங்களுக்கு என்ன நடந்தது, எப்படி உருப்பிட்டாங்க, எப்படி உருப்பிடாமல் போனாங்கங்கிறது. அப்போ I am writing a new history. புதிய வரலாறு ஒன்று உருவெடுத்து கொண்டிருக்கிறது, உன் பெயர் அதில் இல்லை அப்படின்னா you are not trying to, என்ன சொல்கிறது, உன்னோட பெயரை அதில் பொறிக்க வேண்டும் என்று நீ நினைக்கவில்லை என்ன அர்த்தம். அந்த வரலாற்றில் உன் பெயர் இல்லை. ஆஸ்திரேலியாவில் சத்தியமூர்த்தின்னு ஒரு ப்ரொஃபஸர், அவர் எனக்கு லாங் லாங் பேக் ஒரு மெயில் அனுப்பிச்சார். பாபா, நான் அமெரிக்காவிலேருந்து ஆஸ்திரேலியாவில் டீச்சர் வேலைக்கு வந்தேன். ஒரு 5-10 பேர் என் சொந்தக்காரங்க நியூயார்க் ஏர்போர்ட்டில் வந்து எனக்கு சென்ட் ஆஃப் பண்ணாங்க. நீங்கள் எங்கள் பெருத்துக்கு வந்துட்டு ஒரு வாரம் தான் இருந்தீங்க, ஆனால் 100 பேர் ஏர்போர்ட்டுக்கு வந்து நீங்கள் ஊருக்கு போகிறீங்களேன்னு ரொம்ப டென்ஷனாக சோகமாக இருந்தாங்க. ஸோ என் 10 சொந்தக்காரங்க எனக்கு வச்சதுக்கு பேர் வந்து அட்டாச்மெண்ட்டு. இந்த 100 பேர் எந்த சம்பந்தமும் இல்லாத உங்ககிட்ட காட்டின அந்த லவ் இருக்க, அது வந்து லவ்வு. ஸோ அட்டாச்மெண்ட் வேறு, லவ்வுங்கிறது இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் நான். I am writing my story. நான் என்னுடைய வாழ்க்கையை எழுதி கொண்டிருக்கிறேன். So my life is always a mystery. You are writing as Sivashankar Baba his story, the big H God. You are writing his story. Your life is becoming ஹிஸ்டரின்னு எழுதினார். நீங்கள் கடவுளுடைய வரலாற்றை வாழ்ந்து காட்டி கொண்டிருக்கிறீர்கள் ஒரு மனிதனாக. ஸோ உங்கள் வாழ்க்கை என்பது ஒரு வரலாறு. நான் என் வாழ்க்கையே இன்னும் புரிஞ்சிக்காமல் உட்காந்துருக்கேன், அதனால் இது எப்பயுமே ஒன்றும் புரியாத மிஸ்ட்ரியாக இருக்குன்னு எழுதினார். So what a beautiful understanding of the difference between a human and super human or divine.
ஆற்றலோடு உன்னை படைத்தான் ஆர்த்தெழ எண்ணமில்லை.
All of you have some talent or other. All of you have some potential. ஒரு கரடி இருந்தது, குரங்கு இருந்தது, அணில் இருந்தது. ராமகாரியத்தில் எல்லாமே உதவி செஞ்சது. கரடியும் குரங்கும் செஞ்ச வேலையை அணில் செய்யாது. அணில் சும்மா இப்படி ஈரத்தை மணலை கொண்டு போய் கல்லுக்கு நடுவில் கொட்டிச்சு. ஆனால் ராமர் அதனுடைய முதுகில் வருடி கொடுத்தாரு. இது நான் குரங்குக்கு கரடிக்கு அவர் வரி கொடுத்தது ராமாயணத்தில் இல்லை. அந்த மாதிரி உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஏதோ ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது. அந்த பொட்டன்ஷியல் அணில் மாதிரி இருக்கலாம், கரடி மாதிரி இருக்கலாம், குரங்கு மாதிரி இருக்கலாம். நீ வந்து பிரிட்ஜு கட்டுறதுக்கு வந்தால் தானே, நீ பிரிட்ஜு கட்டுறதுக்கு வந்தாக்கா நான் என்ன கல்லை தூக்கி கரடி தலை மேலே வைக்கிற கல்லை தூக்கி அணில் மேலே வைப்பேனா? எனக்கும் தெரியும் உன்னோட லிமிட்டேஷன். உன் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற வேலையை சொல்லுவேன் நான், உன்னால் முடிஞ்சது தான் சொல்லுவேன். ஆனால் நிறைய பேர்கிட்ட ஏதோ ஒரு திறமை இருக்கும். எந்த திறமையும் இல்லாமல் கடவுள் உலகத்தில் யாரையுமே படைக்கவே இல்லை. பைபிளில் வருது, கடவுள் தன்னை போலவே மனிதர்களை படைத்தான். So all of you are a replica of God and everyone has a different potential inside them. And most of you, almost 90% of you, never come out to serve God.